நீ பண்ணுற சேட்டையெல்லாம் ஆ இந்த உலகத்துக்கே போட்டு காட்டுறேன் இரு. குட்டி பிள்ளை இங்கே பாரு. ஏய், சாப்பிட சொன்னால் இப்படி சோறை போட்டு இறச்சி வைக்கிறியே. ஆ, டாக்டர் சொன்னாங்க பிள்ளைங்கிட்டே கொடுத்துருங்க, சாப்பிடட்டும், அதுங்க கீழே போடும், அப்புறம் எடுத்து சாப்பிடும் அப்படின்லாம் சொன்னாங்க. என்ன பண்ணும்? இங்கே பாரு, அம்மா வந்தால் உனக்கு அடி விழ போகுது. இங்கே வாங்க, கொடுங்க. டேய் குட்டி பிள்ளை. ம். சோறெல்லாம் விதைச்சிருக்கு பாப்பா. ம்.
ம் காக்கா காக்கா. அச்சோ, பாப்பாவை சோறெல்லாம் இறைச்சிருச்சு. பாப்பா வா வா, போச்சு போச்சு, அம்மா வரா, அடி விழ போகுது பாப்பாவுக்கு. ஓடிந்துரு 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 ஓடிந்துரு.
என்னது இதெல்லாம்?
ஆ? வா வா, ஓடிந்துரு,
என்னடா இது? சாப்பிட சோறு போட்டு கொடுத்தா என்ன பண்ற நீ?
எஞ்சி வந்துரு.
எடுத்து போடுற பத்தியா? ம், எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணு. ஆ, போடு, எடுத்து போடு. நீ தான் க்ளீன் பண்ணணும் இதெல்லாம். சீக்கிரம் க்ளீன் பண்ணு. யார் இப்படி பண்ணது இதெல்லாம்? பட்டா
போய் அந்த லைட் ஆஃப் பண்ணு.
யாருப்பா இதெல்லாம் இப்படி பண்ணுது? ஆ, அச்சச்சோ, இப்படி பண்ணிருக்காங்களே யாரோ. அச்சச்சோ அச்சச்சோ சொல்லிடு. பஸ் கலந்து கலந்து வருதுப்பா. ம், இந்த காய். ம், கப்பில் போட்டுக்கோ போ. கப்பில் போட்டு வச்சுட்டோ போ.
பாப்பா எந்த ஊர்?
பாப்பா ஊர் பேர் மட்டும் சொல்ல மாட்டோம்.
இதே இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். குட்டி பிள்ளை, பாப்பா எந்த ஊருன்னு சொல்லியிருப்பா. ஆ, ஆ? என்ன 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 ஊர்
என்ன ஊரு பாப்பா? என்ன ஊரு சாமி
பாப்பா? என்ன ஊருப்பா?
சொல்லிடு.
பாப்பா சாப்பிட்றா.
நீங்களே கண்டுபிடிங்க.
இதுதான் குழு.
ஆமா, க்ளூ கொடுக்குறோம் நாங்க.
கண்டுபிடிச்சவங்க கமெண்ட்ல சொல்லாதீங்க. என்ன ஊருன்னு கண்டுபிடிச்சவங்க. பாப்பாவோட பேருக்கும் ஒரு வேணும்னா இன்னும் ஒரு குழு கொடுக்கலாமா? இதுவே போதுமா?
இல்லை, இதுவே போதும் போதும்.
கடையேழு வள்ளல்கள் எல்லாம்
நீயே காட்டி கொடுத்துருவ போல.
இல்லை, இன்னொரு க்ளூ கொடுக்கலான்னு பார்த்தேன்.
தெரிஞ்சவங்க ரகசியமாக வச்சுக்கோங்க, வெளியில் சொல்லிடாதீங்க எந்த ஊருன்னு. குட்டிப்பிள்ளை, நம்ம என்ன ஊருப்பா?
காய், அந்த காய்.
காயூரா?
ஆமா, அந்த காய் ஊரு.
இந்த காய் ஊர்.
ஆமா,
ஆ? எந்த காய் ஊருப்பா?
அந்த காய் ஊரு. சோறு சாப்பிட போட்டு விட்டா.
நெல்லிக்கனியூர்.
ஆமா, நெல்லிக்கனி ஊர்
நெல்லிக்கனியூர்.
பட்டா.
கண்டுபிடிச்சிட்டிங்களா? கண்டுபிடிச்சவங்க மறக்காமல் ரகசியமாக வச்சுக்க, கமெண்டில் சொல்லிடாதீங்க.
ரகசியமா வச்சுக்கோங்க. Secret secret. எழு பட்டா, எந்திரி எந்திரி, கூட்டலாம்.
எந்திரிப்பா.
கப்பை எடுத்துட்டு வந்து பார்க்க வா. எழு.
ஐயோ,
சரி சரி. ஆ, இங்கே உட்காந்து.
உயிர்.
இதெல்லாம் எதுக்கு? இந்த அப்பாவை பால் வாங்கிட்டு வர சொன்னியா? பட்டா, இந்த பால் வாங்கிட்டு வர சொல்லு அப்பாவை. பால்.
இதுதான் அந்த ஊர். கண்டுபிடிச்சிட்டுப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இதுதான் அந்த ஊர். நீங்கள் எந்த ஊர், எந்த ஊர்?
தம்பிக்கு எந்த ஊர்? பாப்பாவுக்கு எந்த ஊர்?
பாப்பாவுக்கு எந்த ஊரு? எல்லா.